ஹலோ, இது நான் வாங்கிட்டு வந்த பார்சல். பிரிச்சாத்தான் நீங்கள் வாடகை எடுக்கணும்.
நீங்க பிரிப்பீங்களா? நீங்க எங்க பிரிக்க போறீங்க? நீங்க பிரிக்கவே மாட்டீங்க, நான் வாடகை எடுக்க மாட்டேன். பட்டணத்தை பார்த்து பார்த்து நான் ஏங்கியே போறேன்.
என் சொந்த மேட்ரு,
ம் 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 நான் மேட்ரு போட மாட்டேன்,
சொந்த விஷயம்.
நான் கையை விட மாட்டேன்.
ஐயோ, கையை விட்டுருவீங்களா?
அதுக்குள்ள திணறீங்க என்னங்க?
மூமெண்ட் கொடுக்குறேன்.
அப்படிங்களா?
மருதமணி, ராதா கூப்பிடுறாப்ல, போகவா?
ஐயோ போ போ, நீ போன எனக்கு சம்பளத்தை பிடிப்பேன்.
நெருங்கும் போது
நெருங்கி நெருங்கி
பழகும் போது
உங்களை நான் இப்படி கிச்சு கிச்சு பண்ணும்போது எப்படி இருக்கு?
எதை நினைச்சு அமுக்குறீங்க?
நெறிஞ்சு முள்ளா குத்துதான்.
நான் சோளக்கருது சுட்டு கொண்டு வருவேன். அதை நீ ஒன்று ஒன்றா சாப்பிடும்போது உதடுகள்.
சோள சோளக்கதை சுட்டு கொண்டு போகாதீங்க ஐயா. ஐயா ராஜா, பணங்காலம் இருந்தா சுட்டு கொண்டு போங்க, பணங்கிழங்கு. ஐயோ ஐயோ, உன்னை நினைச்சா நான் உன்னை என்ன நினைக்கிறேன்னே எனக்கே தெரியல. சோளக்கிறத போய் சுட்டு கொண்டு போறேன்றாண்டா.
நல்லா இருக்காதா?
ஐயோ, அது சொர சொரண்டு ஒரு வேலைக்கு வழங்காத.
சீ,
இந்த பெட்டிக்காரன் எந்திரிச்சு வெளியே போடா. என்ன பெரிய காமெடி புலம் தள்ளிட்டாரு.
சொல சொலன்னு இருக்குமா?
இந்த முட்டையும் கற்பனை பார்க்குறாடா. வாழை உன்னை எவ்வளோ தூரத்துக்கு அவங்க
அவரு அவரு
எழுத
ஏ, அவன் அவுக்க மாட்டான். அவன் அவுக்கவே.
அவரு
ஏ,
ஏன் ஏறு. நான் என்ன செய்ய?
என்ன செய்ய போற? இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்க நீ? என்னமும் செய்ய மாட்டேன், என்னையும் செய்ய விட மாட்டேன். நான் கிட்டத்துல ஒன்றா டோல் கட்டு கம்பியை நீட்டிடுவேன், இல்லைன்னா சேச்சி மாதிரி பிடிச்சி இழுப்பேன் என்னைய. என்னமோ ஏன் தலை எழுத்து.
இருங்க, அவர் செய்யறாராம்.
நீ ஏமாந்து போவ, அவனை நம்பணும் இல்லை.
ஏலே, பன் பண்ணாதீங்க ப்ரோ.
ராதா சீக்கிரம்.
ம் புரிஞ்சு வந்துட்டானா? ஐயோ, அவன் டோல்கேட்டில் தானே வேலை ஆத்தி அப்படி வந்தேன்.
ஏய்,
சரி சரி, அது அவனா? அவன் முட்டாட்டியா? இவன் முட்டாட்டி வேறு. சாரி மேடம், ரெண்டு பேர்த்துக்கு ஒரே சிமெண்ட் முடினால டவுட் ஆகி.
சிமெண்ட் மூடு எங்க இருக்கு?
இந்தா இருக்கு பியாரு.
நான் சாக்க பிரிக்கட்டா?
நீ ஏறி
மழை பெஞ்சுக்கிட்டுடா, சிமெண்ட் கட்டி ஆயிரும்டா, இருடா.
மொத்த மொத்தனார் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதை
அந்த உட்காந்துருக்காரு பாரு.
நான் மற்ற ஆளுக மாதிரி லப்பு லப்புலாம் இருக்க மாட்டேன்.
ஆஹா, இவன் ஆடி மாதம் ஆரம்பிச்சான்னா அவங்ககிட்ட கார்த்திகை மாதம் ஆயிரும்.
பொறுமையா செய்வீங்களா?
அது வரைக்கும் மெதுவா அப்படியே போவாரு.
ஐய,
ஐயப்பங்களுக்கு நடவாடம் போன மாதிரி பாத யாத்திரை போன மாதிரி போவார் மெதுவா. போயிட்டு அரோவாராண்டு சாமியே சரணமையா பண்ணுவாங்களா?
சாமியை மறந்துட்டியா பாரு. நீ தோசை தொடும் போது உனக்கு நான் கல்லா இருப்பேன்,
நான் அடுப்பா இருக்கேன், அப்பதான் கல்லு சூடாகும் அடுப்பு.
நான் கோனைஸா இருப்பேன்.
அதுல நான் குச்சியா இருக்கேன், என்னைய பிடிச்சிக்கிட்டு தூம்புவியா?
நீ பிடிச்ச கரகமா முகர புஞ்சிய பாரு.
நீ ஓட்டுற ஸ்கூட்டியில் நான் டயராக இருப்பேன்.
நான் ரோடா இருப்பேன். இல்லைன்னா ஸ்கூட்டில நான் வெறும் சீட்டா இருந்துக்கிறேன். சீட்டு ஐயோ ஏன் மேல உட்காந்து போன.
தலைவா.
ஐயோ ஐயோ சீட்டா ஐயா
ரெண்டு பேரும் அரை வாங்கிட்டு கிழக்க விழுந்து ஓட போகிறாங்க. உனக்கு நான் மூக்கா இருக்கணும்,
உள்ளுக்கு நான் சளியா இருப்பேன்.
கருமம் பிடிச்சவங்களா?
சிந்துனாலும் போக மாட்டேன், ஒட்டிக்கிறேன். நோண்டுனாலும் விரலுக்கு எட்ட மாட்டேன்.
நீ போட்டிருக்க பாவாடையா நான் இருப்பேன்.
அதுல நாடாவா நான் இருக்கணும். இறுக்கி பிடிச்சி கட்டுற மாதிரி.
நம்ம கல்யாணத்தை எந்த மாதம் வைப்போம்?
மார்கழி மாதம் ஐயே சாமி ஓந்த மாதம் நீ வாட்டுக்கு பார்க்க தூங்கிடலாம். கல்யாணத்தை முடிச்சுட்டு மார்கழி முப்பது என்னமும் பண்ண முடியாது.
ஃபஸ்ட் நைட்டுக்கு வரும்போது நீ கடலப்பருப்பு வறுத்து கொண்டு வா, சாப்பிட்டுக்கிட்டே நம்ம இது
ஏன்
ஆமா, கள்ளவர் கொண்டு போனாதே விடிய விடிய நீங்க வாட்டுக்கு தூங்காம முழிச்சுக்கிட்டே குறைச்சிக்கிட்டே இருப்பீங்க.
அத போய் குறைக்கிறது எதுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு?
கள்ளவர் வாங்கிட்டு போகாத, நேந்திரம் பழம் வாங்கிட்டு போ.
ஏன் எதுக்கு?
அவன் அதை தூங்கிட்டேன்னா உனக்கு
ரெண்டு பேரையும் நம்பி வந்தா அதை தான் நான் வாங்கணும்.
அந்த பழத்தை வச்சு என்னடா பஞ்சாமிர்தம் பண்ணுவேன்? என்ன சொல்றாங்க?
என்ன சொன்னார்? நேந்திர பழம் வாங்க சொல்லியிருக்காரு.
இவ எல்லா பழத்தையும் ட்ரை பண்ணிருப்பான்.
வேற வழி இல்ல, உங்களெல்லாம் நம்பி வந்தா மான கட்ட போயிடலாம்.
I love you Viji.
அப்படின்னா என்னங்க?
அது தெரியாம ரெண்டு மணிக்கு தாயான
எனக்கு தெரியாதுங்க.
I love யூனா மீட்ரு பாக்ஸ் வைக்கிறேன்னு அர்த்தம்.
இப்ப இருக்கா?
மீட்டு பார்த்தீங்கன்னா நான் வயராத்து சொறி விடட்டேன்.
காதல் பண்ண போறேன்.
ஹை காதலா?
ஆ, அவன் காதுல ஒண்ணு நான் மூக்குல விடுறேன்.
அதோட என்ன கொன்னுடுங்க ரெண்டு பேரும்.
கண்ணுல பால் mkr கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா
சீம்பாலு கூட வராது.
கண்ணம்மா கண்ணம்மா
கண்ணம்மா என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே
மத்தார பூவில் வந்த
தேனே தேனே.
அடியஞ்சுது.
வாயில அடிச்சு
எங்கடா அந்த ஓனே?
அவர் இங்க வரவே இல்லைங்க.
என்ன தம்பி பாட்டை நிறுத்தி விட்டாய்? ஏன் பாடல் நிறுத்தி விட்டாய்?
அவர் என்ன செஞ்சாரு? இங்க வா.
அவர் ஒண்ணுமே செய்யல. வர
இந்த கத்தால வாட வருதடி.
எங்க இதுலயா?
அவன் தான் வந்து லேசா தேய்ச்சி விட்டுருக்கானே. நான் போயிட்டு வளகாப்பு வரவா?
ஏன் தம்பி?
என்னடா பழக்கம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ எல்லாமே பண்ணிட்டியாடா? நோ டச் மேடம், நான் தான் உங்கள் லவர். அது வந்து பாதுகாக்கிற செக்யூரிட்டி.
ஸ்டெஃபனி ஏ என்ன நடக்குது?
என்ன நடக்குதுங்க?
போயிட்டு வரேன்.
இது வீடு தான்டா, விடுறா. நான் மேடம் யார் சொன்னா? என் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா. மூத்து குழி முத்த எடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரிச பார்த்தா ஒன்னு சுதி ஏறுது, அடிய ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆஹா
சாத்து குடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில் பாரு என்ன முழுசாகத்தான் பக்கம் வாரும் அந்தி பொழுதாகத்தான்.
ஆஹா ஆ
ஒன்னத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது, ஓ விரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணு, சூடேறும் மெதுவாகத்தான் சுகம் ஈடேறும் பொதுவாகத்தான்.
ஆஹா,
கண்ணுல பால் ஏ கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா ஏ கண்ணம்மா ஓட்டம் பூரா ஒரு மாதிரி கிளம்புதம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா
கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்த கல்லு செல நேரில் வந்து நடை போட்டது, இந்த
ஆஹா
ஆ
நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா
தாம்பூலந்தான் மாத்தாமலே வாய்க்கு வந்த பச்சைக்கு தோளில் வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு கூத்தாடணும்.
மருதமணி,
ஆ
மேலந்தாங்கொட்டணும் கொட்டணும், தலையும் கட்டணும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும், என்ன நீ ஒட்டணும் ஒட்ட ராதாவும் உனக்காகத்தான், இந்த திருச்சி விஜி எனக்காகத்தான். கண்ணுல பால கர்ற ஒரு கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, சூத்து வத்தி அடி வாங்க போறேன் அம்மா.
கரு புரு கரு கண்ணம்மா கண்ணம்மா.
என்ன தம்பி?
செகுல சேர்த்து அரைஞ்சு விடுவேன். ஏண்டா கடைசி வரைக்கும் ஒரு காட்டு பயத்தையும் பிடிக்கி திட்டு விட்டு நீ அப்பனாகணும் நான் பேர் வச்சு உன் பிள்ளைக்கு பள்ளிக்கூடம் கூட்டு போகணும். உன் பிள்ளை வந்து என்னைய ராதா சித்தப்பா, உங்க அப்பா மருதமணி எங்கடா? அப்பா நடந்து போயிட்டாருப்ப.
ஐயோ அவரை அடிக்காதீங்க.
ஏ நீ
பண்ணவா? என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா? இந்த மாதிரி மக்களை பார்த்தா மனசு இன்பம், இந்த மாதிரி பக்கமேல வந்தா மனசு இன்பம், இந்த மாதிரி மைக் செட் அமைஞ்சா மனசு இன்பம்.
இன்பம் கீழே போய்.
ராதாகிருஷ்ணனும் மருதமணியும் மேடைக்கு வந்தாலே மனசு இன்பம் தான்.
தெரியாது.